நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து வெளியேறிய இரண்டு காட்டெருமைகள் சாலையில் நடந்து சென்றவர்களை தாக்க முயன்றதால் அதிர்ச்சி. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அலறியடித்து ஓட்டம். பெரும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன் நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில மாதங்களாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமைகள் கூட்டம் நகர்ப்பகுதிகளில் உலா வருவதுடன் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிடுவதும் அவ்வப்போது கால்நடைகளையும் பொதுமக்களையும் தாக்குவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் அதிக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கூடும் இடமான பேருந்து நிலையத்திற்குள் இரவில் புகுந்த இரண்டு காட்டெருமைகள் பேருந்து நிலைய வளாகத்தை விட்டு வெளியேறி உலா வந்தது. இதனையடுத்து 7 ரோடு வழியாக இரண்டு காட்டெருமைகள் சாலையின் நடுவிலும் சாலையின் ஓரத்தில் உள்ள நடைபாதையிலும் உலா வந்தது. இதன் காரணமாக காட்டெருமைகளுக்கு அச்சப்பட்டு வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் இதே சாலையிலேயே நிறுத்தினர். மேலும் சாலையில் நடந்து சென்ற நின்றிருந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை மீண்டும் தாக்குவது போல் காட்டெருமைகள் அச்சுறுத்தியது. இதனால் இந்த சாலையில் நின்றிருந்த அனைவரும் அலறியபடி ஓட்டம் பிடித்தனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் காட்டெருமைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி சென்றனர். இதனை வனத்துறை கவனம் செலுத்தி பெரும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன் காட்டெருமைகள் நகர்ப்பகுதிக்குள் உலா வருவதை தடுக்க வேண்டும் என்றும் கூடுதல் வேட்டை தடுப்பு பணியாளர்களை பணியில் அமர்த்தி உயிரிழப்பு ஏற்படாத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.